மிதுன ராசி நபர்களுக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு மார்ச் மாதத்திற்குண்டான மாத ராசி பலன். மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரை ராசிநாதன் புதன் நீச அமைப்பாக மாறி கிரகணம் அப்படிங்கிற ஒரு விஷயத்துலையும் உள்ள வந்து, அதாவது மாத ஆரம்பத்துல அதிகமான ஒரு பலகீன அமைப்புகள், அதிக பலகீனம், நீசம் ஒரு பலகீனம், கிரகணமாவது ரெண்டாவது பலகீனம் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலை. அப்படி மாட்டக்கூடிய புதன் மாதத்தின் மையப்பகுதியில தான் உச்ச சுக்கிரனுடன் போய் சேரக்கூடிய ஒரு நிலவரம் இருக்கு. இது மட்டும் இல்லாமல் ராசிக்கு ஆகாத ஒரு கிரகமான செவ்வாய் இப்போதைக்கு வக்கர அமைப்புகளில் முடிச்சிட்டு ராசியில இருந்து விட்டு கம்ப்ளீட்டாக வெளியேறக்கூடிய ஒரு சூழ்நிலையில இருக்கு இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். அடுத்து சனி, பாக்கியாதிபதியும் அட்டமாதிபதியும் சொல்லக்கூடிய சனி ராகுடன் சேர்க்கை. இதுக்கெல்லாம் சேர்த்து என்ன மாதிரியான ஒரு பலன் அப்படின்னு கேட்டீங்கன்னா, செவ்வாய் நீச அமைப்பை விட்டு விலகி, அதாவது வக்கரத்துல இருக்கு இல்லையா ராசியில, அதை விட்டு வெளியேறி கடக வீட்டுக்கு அடுத்தது போகக்கூடிய சூழ்நிலை. நீசமாக இருந்தாலும் பரவாயில்லை. இதனால ஒரு குழப்ப முடிவுகள், குழப்ப அமைப்புகள் குழப்பிக்கிட்டு இருக்கு, நெருப்பா எரிஞ்சுக்கிட்டு இருக்கு, டெய்லி ஒரு டார்ச்சரா இருக்கு. இந்த மாதிரி குழப்ப அமைப்புகள் சொல்றோம் இல்லையா, முடியல. இது வந்து உடல் ரீதியாகவும் ஆரோக்கிய ரீதியாகவும் எடுத்துக்கலாம், அல்லது வெளி வட்டார அமைப்புகள்லையும் எடுத்துக்கலாம், தொழில், வேலை, இந்த மாதிரி எதுவாக வேண்டுமானாலும் எடுத்துக்கலாம். ஸோ தினசரி வாழ்க்கை அமைப்புகளில் ஒரு குழப்பி கொண்டு இருக்கு. இது ஆகுமா ஆகாதா, நடக்குமா நடக்காதா, முடியுமா முடியாதா, இந்த மாதிரி ஒரு முடிவெடுக்க முடியாத ஒரு விஷயங்கள் எல்லாமே எல்லாமே வச்சுக்கலாம். அது இந்த மாத மாத அமைப்பை பொறுத்தவரை ரிசல்ட் தெரிஞ்சிடும். இதுதான் இப்படிதான், நம்மளுக்கு இப்படிதான் போக போகுது அப்படிங்கிற மாதிரியான ஒரு ரிசல்ட் உங்களுக்கு தெரிய வந்துடும். இந்த செவ்வாய் நகரக்கூடிய காலகட்டமாக இருக்கிறதுனால குழப்ப முடிவுகள்ல இருந்து வெளியேறி ரிசல்ட் தெரிய வந்துடும். செவ்வாய் இப்படி போகிறதுனால மட்டும் இல்லை, புதன் கடுமையாக பாதிக்கப்படுறதுனால எந்த விதத்திலுமே முடிவெடுக்க முடியாத ஒரு கண்டிஷனில் இருப்பீங்க. எந்த முடிவு எடுத்தாலும் மிதுனராசி நபர்களை பொறுத்தவரை ஒரு பயத்தை கொடுக்குற மாதிரியாகவும் அதே சமயம் மைனஸாகவே முடிகிற மாதிரியான ஒரு நிலவரமாக இருக்குது அப்படிங்கிறது உங்கள் மனசளவில் இருக்கும். ஆக ஒரு பக்கம் முடிவு உங்களுக்கு இந்த மாதத்தில் கிடைக்கும். மாதம் ஆரம்பத்திலே ஒரு பக்கம் முடிவு கிடைக்கும். மாதத்தின் மைய பகுதியிலிருந்து இன்னொரு பக்கம் முடிவுகளும் உங்களுக்கு என்னன்னு தெரிய வந்துடும். இன்னொரு பக்கம், புரியுதுங்களா? ஆக மிதுனராசி நபர்களுக்கு சில விஷயங்கள் உங்களுக்கு இந்த மாதம் ஒரு டவுன்ல இருந்து மேலே எந்திரிக்கக்கூடிய ஒரு மாதமாக இருக்கும். அடுத்ததாக புதன் இந்த கிரகண அமைப்புல இருந்தெல்லாம் வெளில வரப்போகுது. இப்போ இந்த வெளில வரப்போறதுனால என்ன ஆகுனாக்கா ஒரு ஃப்ரெஷ், எல்லா குழப்பங்களுக்கும் நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம், அந்த முடிவுலேருந்து வெளில வந்து ஒரு ஃப்ரெஷ்ஷாக சரி இதுக்கப்புறம் இதுதான் அப்படிங்கிறதுல ஒரு புதிய பாதையை, புதிய ரூட்டை நீங்கள் கையாளுற மாதிரி இருக்கும் இந்த மாதத்துல இருந்து. அதே சமயம் கொஞ்சம் வசதி வாய்ப்பு, பெரிய இடம், இல்லை உங்களுக்கு வேண்டப்பட்ட நபர், இல்லை அவர்களால் தான் இந்த விஷயம் சில காரியங்கள் முடியும் அப்படிங்கிற மாதிரி இது எப்படி வேணால் வச்சுக்கலாம். அதாவது இன்னொரு நபருடன், ஒரு ப பலமான நபருடன் நீங்கள் பின்தொடர்ந்து அப்படியே சேர்ந்து பயணிக்கிற மாதிரியான சூழ்நிலை இந்த மாத மையப்பகுதியில் ஆரம்பிக்கும். நயந்து கொடுத்து வேற வழி இல்லை, அப்படியே அவங்க கூட ஒட்டிக்கிறது தான். நம்ம ஒரு ஊருக்கு போனோம், காரில் இடம் இல்லை, அப்படியே ஃபுட்பாலில் வந்து தூங்கிட்டு போகிறோம்ல, அந்த மாதிரியான ஒட்டி கொள்வது உங்களுடைய சூழ்நிலையை மையப்படுத்தி உங்களுடைய காரிய தேவைகளுக்காக நம்ம அடுத்த கட்டத்துக்கு மூவ் ஆகணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் ஒரு சில நபர்களுடன் நீங்கள் ஒட்டி உறவாடி ஒட்டி சேர்ந்து, பிடிக்குதோ பிடிக்கலையோ, இதுதான் இந்த இடத்துல கே முக்கியமான விஷயம். பிடிக்குதோ பிடிக்கல வேறு வழி இல்லாமல் ஒட்டி உறவாடி நயந்து போகக்கூடிய ஒரு சூழ்நிலையாக இருக்கும். இது வேலை செய்கிற இடத்துல ஆஃபீஸ்லேயே இருக்கலாம், குடும்பத்திலேயே இருக்கலாம். இன்னும் சொல்ல போனால் ஒருத்தன் பகையாக இருந்தால் கூட அவன் அந்த காலத்தில் நட்பாக மாற்றிக்கிட்டு அவங்க கூட போகிற மாதிரி இருக்கும். இது அடுத்தவங்களுக்கு பார்வையில் போன மாதம் வரைக்கும் திட்டிக்கிட்டு இருந்தான், இந்த மாதம் சேர்ந்து போகிறான், இவனெல்லாம் நம்பக்கூடாதுன்னு உங்களை நாலு பேர் திட்டுவாங்க. ஸோ இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் நடக்கும்.
அடுத்ததாக சனி கிரகணமாகக்கூடிய அமைப்பு இருக்கு. இந்த மாத கடைசியில பெயர்ச்சி இல்லையா? இந்த மாத கடைசியில பெயர்ச்சி சனி கிரகணமாகிற அமைப்புல வருது. இப்போ அட்டமாதிபதி பிளஸ் பாக்கியாதிபதி ரெண்டும் சேர்ந்து ஒரு கிரகமா இருக்கிறதுனால இந்த மாதத்தை பொறுத்தவரை உங்களுக்கு வரவுகளாக இருந்தாலும் வரவுகள் வந்துவிடும். ஏன்னா சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி இதுதான் அடுத்த கட்ட ரிசல்ட் அப்படிங்கிறது நடக்கும். சனி பெயர்ச்சிக்கு பிறகு என்ன நடக்க போகுதுங்கிறது இந்த கிரகண அமைப்புகள் உங்களுக்கு கண்ணுக்கு நேராக காட்டும். உங்களுக்கு வரவுகள் வர வேண்டியதாக இருந்தால் இந்த மாத அமைப்புகளில் கன்ஃபார்ம், அந்த வரவு கன்ஃபார்ம் அப்படிங்கிறது உங்களுக்கு விவரம் தெரிஞ்சிடும். இல்லை இழப்புகள் தான் நடக்க போகுது அப்படின்னாக்கா அந்த இழப்புகளும் என்னன்னுங்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சிடும். ஸோ ரெண்டும் அவரவர் ஜாதகத்துக்கு ஏற்ப. ஏன்னா அட்டமாதிபதியாகவும் செயல்பட போகிறதா போகிறாரா சனி, இல்லை பாக்கியாதிபதியாக செயல்பட போகிறாரா அந்த கிரகண அமைப்புகளில் சனி ராகு காம்பினேஷன் வெரி இம்பார்ட்டன்ட் மிதுனராசி நபர்களை பொறுத்தவரை. இப்போ அவரவர் சுய ஜாதக அமைப்புன்னு ஒன்று இருக்குல்ல, இந்த நேரத்தில் என்ன மாதிரியான ஒரு டைமிங்கில் உங்கள் ஜாதகம் மூவ் ஆகிட்டு இருக்குது, உங்களுடைய வாழ்க்கை முறை எப்படி போயிட்டு இருக்குங்கிறதுக்கு இந்த கோச்சார அமைப்புகள் சப்போர்ட்டா இல்லை அன்சப்போர்ட்டா அப்படிங்கிறது தான். சப்போர்ட் என்றால் உங்களுக்கு வரவுகள் கன்ஃபார்ம் அப்படிங்கிறது உறுதியாக உங்களுக்கு இந்த மாதத்தில் தெரிஞ்சிடும். ஆ கண்டிப்பாக நமக்கு கிடைச்சிரும் வந்துடும் அப்படிங்கிறது. அதர்வைஸ் இழப்புகள் வராது, அவ்வளோதான் முடிஞ்சுச்சு, இதுக்கப்புறம் நம்பிட்டு இருக்கிறது வேஸ்ட் அப்படிங்கிறது இழப்புகள் அப்படிங்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் தெரிஞ்சிடும். ஸோ இதுதான் இந்த கிரகணத்துக்குரிய உண்மையான ஒரு பலன் மிதுன ராசி நபர்களை பொறுத்தவரையில். அடுத்ததாக இந்த ராசிக்கு சில முயற்சிகளை மேற்கொள்ளக்கூடிய சூரியன் கிரகண அமைப்புல இருந்தெல்லாம் வெளியே வரப்போகுது, சனியின் வீட்டில இருந்தெல்லாம் வெளியே வரப்போகுது. ஸோ சில முயற்சிகள் எடுத்து தோற்று போயிருந்தா கூட இந்த காலகட்டத்துக்கு பிறகு சரி அதுலேருந்து சில பாடங்களை கற்றுக்கிட்டு வேற அடுத்த கட்ட முயற்சியை நம்ம எடுப்போம் அப்படிங்கிறது ஒரு ஒரு பாதையாக இருக்கும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும். இதை நம்ம மேற்க மேல அதாவது இந்த வீடியோட ஆரம்பத்தில் மேற்சொன்ன மாதிரி தான் சூரியன் முயற்சி கிரகம், உதவிகள் கிடைக்கக்கூடிய, அதாவது மிதுன ராசிக்கு உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய கிரகம் பலகீனமாக இருந்ததுனால எந்த உதவிகளும் கிடைக்கல. ஸோ சொன்னவங்களும் செய்யாமல் போயிட்டாங்க, செய்கிறவங்களும் இல்லாமல் போயிட்டாங்க அப்படிங்கிற மாதிரி போணுச்சு. ஸோ அந்த சூரியன் இந்த மாதத்தில் கொஞ்சம் தனிப்பட்ட அமைப்பில் கொஞ்சம் இதுக்கு மேற்பட்டு பலமாக மாறக்கூடிய அமைப்பு இருக்கிறதுனால உங்களுக்கு இந்த மாதத்தை பொறுத்தவரை சில உதவிகள் இதுக்கு மேற்பட்டு கொஞ்சம் கொஞ்சமாக கிடைக்க ஆரம்பிக்கும். அதை நீங்கள் பயன்படுத்திக்கலாம் பெரிய இடத்துல இருந்து. அதர்வைஸ் மிதுன ராசிக்கு இன்னும் கொஞ்ச நாளில் குரு பெயர்ச்சி வரப்போகுது. ஸோ உங்களை சுற்றி நடக்கக்கூடிய நிகழ்வுகள், சம்பவங்கள் இது எல்லாத்துலேயுமே வெளிப்படைத்தன்மை தேவை. இப்போ குரு பெயர்ச்சியை முன்னிட்டு உங்களை சுற்றி நடக்கக்கூடிய சம்பவங்கள் எதுவாக இருந்தாலும் நீங்கள் அதில் இன்வால்மெண்ட்டோடு இருந்தீங்கன்னா, இல்லை நீங்கள் அதில் உள்ளே இருந்தீங்கன்னா, எந்த இடத்துலையுமே மறைக்கிறதோ மறைபொருளோ வேலைக்காகாது. எல்லாத்துலேயும் வெளிப்படைத்தன்மை தேவை. அது மட்டுமே காப்பாற்றும்.